என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ரூத் என்ற மோவாபிய பெண்மணிக்கும் அவளது மாமியாராகிய யூத பெண்மணி நகோமிக்கும் இடையிலான உறவிலிருந்து ஒரு சிறந்த பாடம் கற்றுக்கொள்ளலாம். ரூத் திருமணம் செய்த நகோமியின் மகன் இறந்து விட்டான். மிக அழகான பெண்ணாக கருதப்பட்ட ரூத் தனது வாழ்க்கையை மோவாபிலேயே தொடங்கும்படி நகோமி அறிவுறுத்தினாள். அதே சமயம் நகோமி தனது சொந்த வாழ்க்கையை தொடர பெத்லஹேமுக்கு திரும்புவதற்கு முடிவு செய்தாள். ஆனால் ரூத்தின் பதிலை பாருங்கள். அவள் தன் மாமியார் நகோமிக்கு, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். நம்பிக்கையோடு நகோமியை பின்பற்ற விரும்பிய ரூத்தை போல இன்றும் இப்படியாக இயேசு கிறிஸ்துவை பற்றிக்கொள்ள விரும்பும் சீஷர்களை நாம் காண முடிகிறதா? எனவே இருவரும் பெத்லஹேமுக்கு திரும்பிய போது பெத்லஹேமில் ஒரு மிகவும் பணக்கார மனிதரான போவாசின் தோட்டத்தில் வேலை செய்ய ரூத்துக்கு தேவன் ஒரு புதிய வாய்ப்பை கொடுத்தார். அந்த தேசத்தின் பஞ்சம் அவரை ஒருபோதும் பாதிக்கவில்லை போலும். நியாயாதிபதிகளின் காலகட்டத்தில் இஸ்ரவேலில் குழப்பம், அராஜகம், சமரசம் மற்றும் மறுதளிப்பு இருந்ததை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இருந்தாலும் ரூத் நகோமியையும் அவளது தெரியாத தேவனையும் மிகவும் நம்பினாள். தனது நம்பிக்கையற்ற நிலைமையிலும் பெத்லஹேமுக்கு குடிபெயர விரும்பினாள். ரூத்தின் புத்தகம் 2வது அதிகாரம் முதல் 3 வசனங்களிலிருந்து தேவன் ரூத்துக்கு செய்த தெய்வீக ஏற்பாடுகளை காணலாம். அதே அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் அவளுக்கு தெய்வீக பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ரூத் 4வது அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து 22வது வசனமும் மத்தேயு 1வது அதிகாரம் முதல் 5 வசனங்களை நாம் வாசித்தோம் என்றால் இயேசு கிறிஸ்துவின் வம்சாவளியில் ஒரு தெய்வீக இணைப்பையும் தேவன் அவளுக்கு வழங்கினார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம்.
அவளுடைய தேவ நம்பிக்கை ஒருபோதும் மங்கவில்லை. கர்த்தர் ரூத்துக்கு அவள் ஒருபோதும் கனவு கூட கண்டிராத ஒரு புதிய வாழ்க்கையை அளித்தார். அவள் ஐஸ்வர்யவானாகிய போவாசின் தோட்டத்தில் ஒரு சாதாரண தொழிலாளியாக தொடங்கினாள். தேவன் நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து அவள் அந்த போவாசை மணந்து ஒரு காலத்தில் தான் வேலை செய்த தோட்டத்தையும் கூட சொந்தமாக்கச் செய்தார். இன்னும் தங்கள் வாழ்க்கை நம்பிக்கையற்றது என்று உணருபவர்களுக்கு தேவன் நம்பிக்கையை அளித்து தனது தெய்வீக வல்லமையின் மூலம் இன்றும் தங்கள் வாழ்க்கை நம்பிக்கையற்றது என்று உணருபவர்களுக்கு தேவன் நம்பிக்கையை அளித்து தனது தெய்வீக வல்லமையின் மூலம் அவர்களை அசாதாரண வாழ்க்கை வாழச் செய்கிறார். சாதாரண மனிதர்களும் பெண்களும் தங்கள் வாழ்க்கையை தேவனுக்கு அர்ப்பணிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கை அசாதாரணமாக மாறும். இந்த தேவனை நாம் சார்ந்திருப்போமாக. தேவன் தாமே உங்களை நடத்துவார். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.